தமிழ்நாடு அரசு நான்காண்டு காலமாக செய்திருக்கக்கூடிய திட்டங்களை எல்லாம், அரசு சாதனைகளை எல்லாம் மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கிற வகையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாடு அரசின் துணை முதலமைச்சர் அவர்களும் சாதனை மலர் ஆங்காங்கு மாவட்ட அளவிலும் வெளியிட வேண்டும் என்று ஆலோசனை வழங்கினார்கள், அறிவுறுத்தினார்கள். அந்த வகையில் இன்றைக்கு மாநில அளவில் செய்த திட்டங்களெல்லாம் பற்றிய சாதனை மலர் சென்னையில் வெளியிடப்பட்டது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால். இன்றைக்கு திருப்பூர் மாவட்டத்தில் நாம் செய்திருக்கக்கூடிய பணிகள், அதாவது கடந்த மே மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் ஏழாம் தேதி இந்த அரசு பொறுப்பேற்றதிலிருந்து இந்த நிதியாண்டு வரை, கடந்த நிதியாண்டு வரை செய்திருக்கக்கூடிய பணிகளும் இனி செய்ய இருக்கக்கூடிய பணிகளையும் கோடிட்டு காட்டுகின்ற வகையிலும் இந்த சாதனை மலர் வெளியிடப்பட்டிருக்கின்றது. பல்வேறு திட்டங்களை இந்த திருப்பூர் மாவட்டமே திருப்பூர் நகராட்சியாக இருந்து மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டது திராவிட முன்னேற்ற கழக அரசின் மூலமாகத்தான். முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது, அதற்கு பிறகு தலைமை திருப்பூரை தலைமையிடமாக கொண்டு மாவட்டம் உருவாக்கப்பட்டு இன்றைக்கு பல்வேறு திட்டப்பணிகள் இங்கே நடைபெற்றிருக்கின்றது. மக்களுக்கான அடிப்படை தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய வகையிலும், அதே போல் விவசாய பெருங்குடி மக்களுக்கு, அதே நேரத்தில் இன்றைக்கு அந்நிய செலாவணி ஈட்டு தரக்கூடிய நகரத்திலேயே, தமிழ்நாட்டிலேயே மட்டுமல்ல இந்தியாவிலேயே ஒரு மிக முக்கியமான நகரமாக மாவட்டமாக விளங்குவது நம்முடைய திருப்பூர் மாவட்டம். ஏன்னு சொன்னால் பின்னலாடை தொழில் இங்கே அமைந்திருக்கின்றது. அதுபோக நூல் தொழில், அதாவது விசைத்தறி, கைத்தறி, அதே நேரத்தில் கோழி வளர்ப்பு, விவசாயம், இப்படி பல் கால்நடை வளர்ப்பு என்கிற வகையில் பல்வேறு வகையில் நம்முடைய மாவட்டம் முன்னணி முன்னணி மா மாவட்டமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு இன்றைக்கு இந்த மா மாவட்ட மக்களுக்கு பல்வேறு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய பற்றி தான், விவரங்களை பற்றி தான் நான்காண்டு கால சாதனை மலர் இன்றைக்கு மாவட்ட அளவிலான சாதனை மலர் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக மக்கள் இதையெல்லாம் அறிந்து வரக்கூடிய எப்படி நாடாளுமன்ற தேர்தலில் கழக அரசுக்கு இந்த அரசுக்கு சாதனை அதே சாதகமாக இருந்தார்களோ அதே போல் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் நிச்சயமாக மக்கள் நம்மளுக்கு கழக அரசுக்கு இந்த அரசுக்கு ஆதரவாக இருப்பார் என்ற நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. எனவே அந்த வகையில் இன்னும் செய்யக்கூடிய பணிகள் இருக்கிறது. இதை திட்டமிட்டு இந்த நிதியாண்டில் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்துகிற பொழுது இன்னும் மக்கள் கூடுதலாக மகிழ்ச்சி அடைவார்கள். காரணம், இன்றைக்கு அதே நேரத்தில் தாய்மார்களுக்கும் பல்வேறு திட்டங்கள் இந்த அரசு பொறுப்பேற்றவுடன் அரசு டவுன் பஸ்ஸில் கட்டணம் இல்லாத பயணம், அதே போல் மகளிர் சுய உதவிக்குழு கடன்கள் தள்ளுபடி, ஐந்து ஒன் வரை கூட்டுறவு வங்கியில் வைத்த நகைக்கடன் தள்ளுபடி, இப்பொழுது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தொடர்ந்து அரசு பள்ளியில் படித்த குழந்தைகளுக்கு, அதாவது பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கல்லூரிக்கு, தனியார் கல்லூரிக்கு போனாலும் கூட அவர்களுக்கு மாத உதவித்தொகை ஆயிரம் வழங்குகிற திட்டம், அதேபோல் காலை சிற்றுண்டி திட்டம் இன்றைக்கு சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கூட வருகிற செவ்வாய்க்கிழமை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளியில் அந்த ம காலை சிற்றுண்டி திட்டம் வழங்குகிற திட்டத்தை மா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்திருக்கிறார்கள். அதே போல் இன்றைக்கு சாயப்பட்டறை கூட பல்வேறு திட்டங்கள் சலுகைகள் எல்லாம் இன்றைக்கு அறிவித்து நேற்றைக்கு கூட அந்த சாயப்பட்டறை உரிமையாளர் சங்கத்தின் சார்பில் வந்து நன்றி தெரிவித்தார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு. இப்படி எண்ணற்ற திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகின்ற அரசாக இந்த அரசு விளங்கி கொண்டிருக்கிறது.
ஆனா ம- வந்து மதுரை மாநாட்டில் முதலமைச்சர் வந்து ஒரு அங்கிளுங்கிற ஒரு வார்த்தை பயன்படுத்தி திட்டம் பல்வேறு கருத்து தெரிவித்து வராங்க.
அதற்கு செய்தியாளர் கேட்டதுக்கு மாண்புமிகு கழகத்தினுடைய நம்முடைய முதன்மை செயலாளர் மூத்த அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் நேரு அவர்கள் பதில் சொல்லியிருக்கிறார்கள். அந்த பதிலை அதற்கு போகும்.